Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மாதம் மாதம் உங்களுக்கு சுக்கிரன் எந்த பாவத்துல பெயர்ச்சி ஆகுறா, அதனால உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது மாதம் மாதம் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் இதே சேனல்ல. அந்த விதத்துல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா 21/8/2025, சில பஞ்சாங்கம் 20 அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா 21 விடியற் காலையில 1 மணிக்கு அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 20 அப்படின்றத விட 21 அப்படின்ற கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப 21/8/2025ல இருந்து 14 செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்துல இருந்து பெயர்ச்சியாகி கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி திக்பலம் பெற்று அமர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் நிறைய நற்பலங்களை வாரி வழங்க தயாரா இருக்காரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த கடகத்துல திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன மாதிரி நற்பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து பாருங்க உங்களோட பிளானட்ரி பொசிஷன் பாத்துக்கலாம். இந்த சுக்கிரனோட கூடவே உங்களோட மத்த பிளானட்ஸ் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கும். மூணாம் பாவத்துல குரு பகவான் இருக்காரு. குரு பகவான் தைரிய குருவா இருக்காரு. அப்போ உங்களோட தைரியத்துக்கும் தன்னம்பிக்கையும் உங்களோட கான்பிடென்ட் லெவலும் அதிகமாகறதுக்கு குரு பகவான் சாலிடா ஒரு வருஷம் ஹெல்ப் பண்ணுவாரு. அப்ப சுக்கிர பயிற்சியோட கூடவே அவர் அந்த பொசிஷன்ல தான் இருக்காரு. அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹெல்ப் அப்படின்னு சொல்லலாம். கடகத்துல உட்கார்ந்துட்டு இருக்க சுக்கிர பகவான் உங்களுக்கு கடகம் வந்து பாருங்க நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானம். சுக தாயார் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 2 and 7 அவர் உங்களுக்கு. ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபன். அதே மாதிரி களத்திரஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபன். அவரு சுகஸ்தானத்துல திக்பலம் பெற்று உட்கார்ந்திருக்காரு. அதனால மேஷராசி அன்பர்கள் ஏதோ ஒரு விதத்துல என்னோட கம்ஃபர்ட் அப்படின்றது அதிகமாகுதுங்க. எந்த விதத்துல கம்ஃபர்ட் அதிகமாகலாம்? ஒரு நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நான் வந்து பாருங்க டெய்லி வந்து ஹோட்டல் கிடைக்கல, அதனால டெய்லி என்னால சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு ஆபீஸ் போக முடியல. நான் என்ன பண்றேன், புதுசா கம்பெனில வேலைக்கு சேர்ந்திருக்கேன். காலையில நைட்டே சாதம் வடிச்சு காலையில பழைய சாதம் ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்டு போயிடுறேன். மத்தியானம் அதே சாதம் தயிர் ஊத்தி சாப்பிட்டு போயிடுறேன். நைட் வந்து திருப்பி அதே சாதத்துக்கு ஏதோ கொஞ்சம் பொரியல் செய்யறேன், இல்லைன்னா அதே ஊறுகாய் சாப்பிட்டுட்டு வந்து தூங்கிடுறேன். இந்த மாதிரி என்னோட லைஃப் வந்து ஓடிட்டு இருக்கு. இப்ப சுகஸ்தானத்துல சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்ன பண்ணுவாரு, ஐயோ புள்ள பாவம் கஷ்டப்படுது அம்மா அப்படின்னு அம்மா ஊர்ல இருந்து வந்துட்டு இருப்பாங்க. வந்து உங்களுக்கு வேலை வேலைக்கு வீட்டுல எப்படி சமைச்சு கொடுத்துருந்தாங்க அந்த மாதிரி சமைச்சு கொடுப்பாங்க. இப்படி ஒரு விதத்துல உங்களோட கம்ஃபர்ட் இன்க்ரீஸ் ஆகலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விதத்துலயும் உங்களோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்துல இன்க்ரீஸ் ஆயிருக்கும். உதாரணத்துக்கு நான் டூ வீலர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன். அதுவும் வந்து பாருங்க ஒரு பழைய TVS 50, இப்ப புதுசா பைக் வாங்கிட்டேன். நான் ஆல்ரெடி பைக்ல போயிட்டு இருக்கேங்க, வெயில் தாங்க முடியல. இப்போ ஒரு அழகா ஒரு குட்டி கார் வாங்கிட்டேன். இப்படி ஏதோ ஒரு விதத்துல என்னோட கம்ஃபர்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சுக்கிரன் ஹெல்ப் பண்ணுவாரு. இது எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்றேன். அது உங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு பெட்டர்மெண்ட், பரவாயில்லப்பா நல்ல வந்து முதலுக்கு இப்ப வந்து சௌரியமா இருக்கு அப்படின்றத சௌரியத்தை எந்தெந்த விதத்துல சௌரியம் ஆயிருக்கு அப்படின்றத அப்ளை பண்ணி பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாலிடா தெரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி கடகத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் வந்து 5ஆம் பாவத்துல இருக்காரு. சூரியன் தன்னோட சொந்த வீட்டான சிம்மத்துல இருக்காரு. அப்ப சூரியன் சிம்மத்துல இருக்கிறாரு அப்படின் போது அது உங்களுக்கு என்ன, இந்த 5ஆம் பாவம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன் இருக்கும் போது அப்பா வழி ஆதரவு, அப்பானால சப்போர்ட்டு, மாமனாரால சப்போர்ட்டு, உயர் அதிகாரிகள்னால சப்போர்ட், அரசு அரசாங்கம் சார்ந்த ஒரு வேலையில ஒரு பெஸ்ட் பெனிஃபிட் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஆவணி மாதம் 14ஆம் தேதி டு வந்து பாத்தீங்கன்னா 30 வரைக்கும் புதனும் அங்க இருப்பாரு, கேதுவோட இணைஞ்சிருப்பாரு. இப்ப சூரியனும் புதனும் சேர்க்கை அப்படின்றது புத் ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புத் ஆதித்ய யோகம் அப்படின்றது வந்து பாருங்க, என்னோட புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலையும் என்னோட அறிவுபூர்வமான சிந்தனையினாலையும் நான் என்னோட பூர்வீக சொத்து பத்தி எனக்கு சாதகமா எழுதிக்கினேன் அப்படின்ற மாதிரி வரும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, குழந்தைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு, இல்ல நாங்களே வெளிநாட்டு வேலைக்கு போலான்னு பிளான் பண்றோம், வெளிநாட்டுல படிக்க போலான்னு பிளான் பண்றோம் அப்படின்னாலும் அது பாசிட்டிவா வரும். காரணம் என்னன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல கேதுவும் அங்க இணைஞ்சிருக்கான். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, செவ்வாய் வந்து 6ஆம் பாவத்துல இருக்கான். இந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல செவ்வாய் ராசி அதிபன் 6ல மறையிறானே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். அவன் வந்து ராசியை பாக்குறான். இருந்தாலும் உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சோ ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. சுக்கிர பயிற்சி பலன்கள் அப்படின்போது சுக்கிரன் ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட்டை தரப்போறா. பட் பியாண்ட் that மத்த கிரகங்களும் எந்த விதத்துல சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு ஜஸ்ட் ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்குறேன். லாபஸ்தானத்துல ராகு, லாபஸ்தானத்துல ராகு அப்படின்றது 1.5 வருஷமும் உங்களுக்கு லாபஸ்தானத்துல ராகு இருக்கப்பதான் போறாரு. அப்போ 1.5 வருஷமும் உங்க தொழில், நீங்க செய்யக்கூடிய தொழில அபரிவிதமான லாபத்தை ராகு கொடுக்க போறாரு. அதுக்கும் மேல இந்த 11ஆம் பாவம் அப்படின்றது என்னோட மூத்த சகோதரர்களையும் குறிக்கும். பொதுவா மூத்த சகோதரர்கள் ஸ்தானத்துல ராகு இருக்காரும் போது எனக்கும் மூத்த சகோதரர்களுக்கும் மனஸ்தாபங்கள் வர வாய்ப்பு இருக்கே அப்படின்னா யோசிக்க வேண்டாம். காரணம் என்னன்னா குருனோட பார்வை, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப நல்லது மட்டுமே நடக்கும், மைனஸ் எதுவும் நடக்காது, பெருசா கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 12ஆம் பாவம் விரைய சனி, அதாவது ஏழரை நாட்டு சனி, ஏழரை நாட்டு சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் 27ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைவார். அப்ப நவம்பர் மாதம் 27 வரைக்கும் சனியினோட பெருசா லோடு அப்படின்றது கிடையாது. அதுவும் ஒரு பிளஸ். அதுக்கும் மேல சனி பகவான் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 11 and 10, அதாவது 10 and 11, தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது தொழில் சார்ந்த என்னோட ஆழ்மனது ஆசைகள், லாபம் சார்ந்த என்னோட ஆழ்மனது ஆசைகள் அப்படின்றத ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பா. உங்களுக்கு 1000 ஆசை இருக்கு அப்படின்னா 1 2 ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பா அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த சுக்கிர பயிற்சியோட கூட மத்த பிளானட்டரி பொசிஷனும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாரு அப்படின்றது. கடைசியா ஆன் the whole நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துக்கு சுக்கிர பயிற்சி எப்படிங்க இருக்கு அப்படின்னா சுகஸ்தானத்துல வரக்கூடிய சுக்கிரன் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு சுகங்களை கொடுக்க போறாரு. யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், பொதுவான பலன். இப்ப இந்த இந்த பலன்லாம் நாங்க கேட்டோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க டிஸ்பிளேல. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.